இந்தியா கூட்டணி நாற்பது முதல் எண்பது தொகுதிகளை கூடுதலாகவே பெற்றிருக்கும். முன்னூற்று பத்து வரை முன்னூற்று இருபது வரை கூட இந்தியா கூட்டணி சென்று இருக்கும். ஆஹ் இருநூறை கூட தொட்டிருக்க வாய்ப்பில்லாத ஒரு சூழல் பிஜேபிக்கு சென்றிருக்கும். அதற்கான காரணம் உதயநிதியும் உதயநிதி ஸ்டாலினுடைய மகனும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரா வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம்மா இருக்கக்கூடிய நம்முடைய மம்தா பானர்ஜி மேடம். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திமுக நாற்பதுக்கு நாற்பது எடுத்தும் கூட எந்த விதமான பயனும் இல்லை. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்ப இந்தியா கூட்டணி எப்பயா இருந்தாலும் ஆட்சி கவிழ தானே ப்ரோ போகுது, அதுக்கு எதுக்கு ப்ரோ இந்த ஓவர் பில்டப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டீங்கன்னாலும் கூட, சாரி இந்தியான்ற பாருங்க, நம்முடைய என்டிஏ கூட்டணி எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கவிழ்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கூட நிச்சயமா அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமா வந்து இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது பேர்கிட்ட வச்சுட்டு இருக்காங்க, மேலையும் இருக்கிறாங்க கீழேயும் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவ்வளோ சீக்கிரத்துல வந்து விட்டுற முடியும்? கொஞ்சம் சொல்லுங்க. கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. அது அவ்வளோ சீக்கிரத்துல வந்து பாத்தீங்கன்னா விட வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கும் அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான திருப்பங்கள் அடங்கிய ஒரு சில சூழல்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்கே இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். சனாதன தர்மத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் அவ்வப்போது பேசிய எதிர்கருத்துக்கள் பாஜகவை மத்திய பிரதேசம், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட், அதற்கு பிறகு ராஜஸ்தான், ராஜஸ்தான் it's okay, but இருந்தாலும் இந்த மாநிலங்கள் மத்திய பிரதேசத்துல பெருசா காங்கிரஸ் எடுக்கல, டெல்லியில பெருசா காங்கிரஸ் வந்து எடுக்கல. இது ரெண்டுமே வந்து பிஜேபிக்கு ஒரு வலுவை கூட்டியது. மத்திய பிரதேசத்துல ஒரு பத்து தொகுதியை பிஜேபி இழந்து இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒடிஷாவிலையும் கூடுதல் இடங்களை பெற்றிருக்க வேண்டும். கர்நாடகாவிலும் ஒரு ஐந்து இடங்கள் கூடுதலாக பெற்றிருக்க வேண்டும். இதற்கு காரணமாக அவர்கள் குத்தி காட்டுவது யாருன்னா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் இல்ல ஸ்டாலின் அவருடைய சன்னும் வந்து பேசுனது. குறிப்பா ஸ்டாலின் அவருடைய இந்த மகன்கள் பேசுனது தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்பவே மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும் நேத்திக்கு. கண்டிப்பா டெஃபினெட்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஸ்டாலின் தான் வந்து இதற்கு காரணமாக வந்து இருக்கிறார் அப்படின்றத நம்ம உறுதியா வந்து சொல்லலாம். ஓகேங்களா? இந்த சனாதன தர்மத்தை பற்றி பேசியதனுடைய விளைவுகள் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றளவும் வந்து பதவியில பெருசா அவரால் எதுவுமே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை கிடையாது கண்டிப்பா. ஓகேங்களா? நூறை கூட தொட முடியாதுன்னு சொன்னவங்க இரநூத்தி முப்பத்தஞ்சு இருக்காங்க. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஷிண்டே அணி வெடித்திருக்கிறது. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.